அவருடைய 9 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை கைது செய்து விடுதலை செய்தார்கள்.
1%
வழங்க வேண்டும் என்று அரசாணையிலே குறிப்பிட்டிருக்கிறது. அதில் தான் அவர்கள் கேட்கிறார், பார்வையற்றோர் அதுதான் கேட்கிறாங்க.
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்வை மாற்றுத்திறனாளிகள் தொடர்பாக முன்னாள் முதலமைச்சர் edappadipalanisamy அவர்கள் வந்து பேட்டியில் வந்து பேசியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆல் அடிச்சுங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது edappadipalanisamy அவர்கள் வந்து பேட்டியில் வந்து பேசிய போது பார்வை மாற்றுத்திறனாளிகள் வந்து போராட்டம் செஞ்சு கைது பண்ணி மறுபடியும் அவங்களை வந்து விடுவிச்சிருந்தாங்க. தொடர்பாக அமைச்சர்களிடம் வந்து கேள்வி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பதிலும் சொல்லாமல் இருந்தாங்க அப்படின்னு edappadipalanisamy அவர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. வாங்க அந்த வீடியோவை பார்க்கலாம்.
நேற்றைக்கும் இன்றைக்கும் மாற்றுத்திறனாளிகள் அவருடைய 9 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் வெப்பேரி காவல் ஆணையாளர் அலுவலகத்துக்கு அருகில் போராட்டம் நடத்தி வந்தாங்க. நேற்றைய தினம் அந்த பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளை கைது செய்து விடுதலை செய்தார்கள். இன்றைய தினமும் அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். அவர்கள் போராட்டம் நடத்தியவர்களை கைது செய்கிறார்கள். அதை பற்றியும் நான் முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு வந்தேன். அவர்கள் கேட்பதெல்லாம் இன்றைக்கு பார்வையற்றோர், பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு 1% வழங்க வேண்டும் என்று அரசாணையிலே குறிப்பிட்டிருக்கிறது. அதில் தான் அவர்கள் கேட்கிறார்கள், பார்வையற்றோர் அதுதான் கேட்கிறாங்க. அதில் அரசு பள்ளி, அரசு கல்லூரியில் கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது. அதில் இந்த பார்வையற்றவர்களுக்கு, பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு எங்களுக்கு அந்த பணி நியமனம் கிடைப்பதற்கு இந்த அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்துகிறார் என்று நான் மாண்பு முதலமைச்சரை கேட்டேன். மாண்பு அமைச்சர்கள் எழுந்து இதற்கு பதில் சொல்லாமல் ஏதோ பதிலை சொல்லி அதையும் கைவிட்டு விட்டார்.
ஓகே என்பா, இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.